நண்பர்களே, அந்த கூகுள் லென்ஸ் ஆப் வந்து அது எங்கே கிளிக் பண்ணணுன்னா, உங்கள் மொபைலோட ஸ்க்ரீனில் ஃப்ரண்ட் பேஜில் நடுவில் இருக்கிற பாக்ஸில் மார்க் பண்ணி காட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிவிட்டு எந்த ப்ராடக்ட் மேலே போனாலும் அந்த கேமரா நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணினீங்கன்னா அது என்ன ப்ராடக்ட்டு, என்ன மேக்கு, அது எந்தெந்த சைட்டில் கிடைக்கும், அதாவது வெப்சைட்டில், அதை மாதிரி என்னென்ன விலையில் இருக்குது போன்ற பல விஷயங்களை இந்த கூகுள் லென்ஸை அந்த எந்த ஒரு ப்ராடக்ட் மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோட்டோ கிளிக் பண்ணிங்கன்னா, கூகுள் லென்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அது கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த ப்ராடக்டோட அந்த ப்ராடக்டை எப்படி செட்டப் பண்ணுறது, அந்த ப்ராடக்டோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, அதே மாதிரி வெவ்வேறு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எல்லாம் என்ன விலையில் இருக்குது, எந்தெந்த வெப்சைட்டில் என்ன விலையில் இருக்குது, பழசு என்ன விலை, புதுசு என்ன விலை, அது மாதிரி நீங்கள் என்ன வேணால் அதில் மேலே கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடிக்கலாம். அந்த ப்ராடக்டை எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த ப்ராடக்டோட பேட்ரியில் லைஃப் என்ன, அதோட ஃபீச்சர்ஸு என்னென்ன அம்சங்கள் இருக்குது, அது போன்ற விஷயங்களை அந்த கூகுள் லென்ஸ் மூலமாகவே நீங்கள் பண்ணி பார்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதை பார்த்தோம். பல மொழிகளை எப்படி நம்ம அந்த ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அதை ஹிந்தியில் இருந்ததுன்னா தமிழுக்கு, மலையாளத்தில் இருந்தால் இங்கிலீஷ்க்கு, எப்படி வேணாலும் லாங்குவேஜை மாற்றி மாற்றி நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ண மொழிமாற்றம் செய்து கொள்ளலாம்ன்றதை பார்த்தோம். இப்போ இந்த கூகுள் லென்ஸ் மூலமாக பல ப்ராடக்ட்ஸு, ஒரு டீ டேபிள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை பண்ணிக்கலாம். தலைகாணி உரை எல்லாத்தையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா அதே மாதிரி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இன்டர்நெட்டில் இருக்குது நமக்கு அருகாமையில், அப்படி என்னென்ன இந்தியாவுக்குள்ளே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, பழசு இப்போ யூஸ்டு என்ன விலை, புதுசு என்ன விலை, அந்த மாதிரி பல விதமாக நீங்கள் எப்படி, ஏன்னா பழசு என்ன விலைன்னு தெரிஞ்சால் தான் உங்கள்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் ஏதாவது லிஸ்டிங் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. மொபைல் இன்டர்நெட்டில் ஏதாவது அமேசான் மாதிரி ஏதாவது வெப்சைட்டில் லிஸ்டிங் பண்ணி, OLX இது மாதிரி பல வெப்சைட்டு இருக்குது. அதில் நீங்கள் உங்கள் ப்ராடக்டை பழைய உங்களிடம் இருக்கும் பழைய பொருள்களை என்ன விலைக்கு விற்பது என்று இன்டர்நெட்டில் லிஸ்டிங் செய்வதற்கும் மற்றும் பிற மொழிகளில் உள்ள வாசகங்களை மொழிமாற்றம் செய்து புரிந்து கொள்வதற்கும் கூகுள் லென்ஸ் உபயோகமாக இருக்கிறது என்பதை பார்த்தோம்.